உதயநிதிலாம் ஒரு ஆளே இல்லனா, ஆளே இல்லனா.
Welcome to MTG stories. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, Mari Selvaraj ஓட Maamannan படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் ரீசெண்டாக பைசன் பார்த்தோம். சரி, நம்ம ரிவ்யூவில் சொல்லியிருப்போம் அந்த மாதிரி மாமன்னனே பெட்டராக இருந்துச்சு பைசனோட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்போம். அந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் வந்து வாபஸ் வாங்கிக்கிறேன். Maamannan திரும்பி ரீவாட்ச் பண்ணும்போது சத்தியமாக முடியல என்னால் பார்க்க. நிறையா சீன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப லிபர்ட்டி எடுத்து ஒருலாம் நிறைய கான்ட்ராடிக்டோட நிறைய முரண்கள் இருக்குது இந்த படத்தில் பேசுகிறதுக்கு. அதை பற்றி பேச ஆரம்பிப்போம். திரும்பி பார்க்கும்போது எனக்கு என்னெல்லாம் பிடிச்சது பிடிக்கல அதெல்லாம் பற்றி பேசுவோம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம உதயநிதி அவர்கிட்டே போயிடுவோம். உதயநிதி சார், உங்களுக்கு வந்து இங்கே நடிக்க வரலன்றது தெரியுது சினிமாவில். நீங்கள் சினிமாவை குவிட் பண்ணது ரொம்ப நல்ல விஷயம். நீங்கள் அப்படியே குவிட் பண்ணிட்டு அரசியலாச்சும் ஓரளவுக்கு நல்லா நடிங்க. அங்கே நடித்தாதான் ஓட்டு வரும், மக்கள் ஓட்டு போடுவாங்க. இந்த அளவுக்கு மோசமாக நடித்து சாவடிக்காதீங்க. தயவு செஞ்சு Tamil Cinema பக்கம்லாம் வந்துடாதீங்க, கெஞ்சி கேட்டுக்கிறேன். சுத்தமாக பார்க்க முடியல, பெர்ஃபார்மன்ஸு நல்லாவே இல்லை, எந்த சினிமே நல்லா இல்லை. அந்த ஒரு சீன் கத்துவார் தெரியுமா, அந்த ஏய் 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 அந்த இது இருக்கும் பார்த்தீங்களா, Vadivelu உட்கார அந்த சீன் கூட வேற யாரும் நடிச்சிருந்தா இன்னும் நல்லா பண்ணியிருப்பாங்களான்னு எனக்கு தோணுது படம் பார்க்கும்போது. நாளைக்கு சுத்தமாக செட் ஆகலை நம்ம உதயநிதிக்கு. பார்க்கும்போது ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்துச்சு. படத்தில் ஓரளவுக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணது யாருன்னா Vadivelu, லாலு, Keerthi Suresh இவங்கெல்லாம் வந்து அவங்க கொடுத்த ரோல் நீட்டாக பண்ணியிருந்தாங்க. இவங்க எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டது ஒரே மனுஷன் தான், Fahadh Faasil. இவருக்காக தான் இந்த படத்தையே நான் உட்காந்து முழுசாக பார்த்தேன். இவரெல்லாம் இந்த படமே இல்லை உண்மையை சொல்ல போனால். நிறைய சீன் அழகாக அப்படி அப்படியே கேரி பண்ணிட்டே போயிட்டு இருந்தார். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த நாய் ரேஸ் விடுவார், விட்டுட்டு நாய் வந்து தோற்று போயிருன்னு சொல்லிட்டு நாயை அடிச்சு கொள்வார் பாருங்க, அந்த சீனாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் இவர் நாயை அடிச்சு கொண்டு ஒருத்தர் வீடியோ எடுத்துருவான், அவனை போட்டு அடிக்கிறது அந்த சீன் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன் வந்து Keerthi Suresh இன்ஸ்டிடியூஷனை வந்து உடச்சிட்டு போயிடுவார் நம்ம சுனில் ரெட்டி வந்து. இதை மாதிரி என்னை கேட்டு செய்யணும், உன்னை யார் காசு எடுத்துக்கிறதுக்காக நான் இன்ஸ்டியூட் நடத்த சொன்னேன்னா என்னை கேட்டு செய்யடான்னு சொல்லிட்டு அவரை போட்டு திட்டுவார். அந்த சீன் நல்லாயிருக்கும். அப்புறம் உட்காரு தம்பி உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உதவி சொல்லுவாரா, நீ உட்காருப்பான்னு சொல்லிட்டு இவர் பதிலுக்கு Vadivelu சொல்லும்போது ஏ உக்காடுறா அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி தள்ளி விடுவார் பாருங்க, அந்த சீன் நல்லாயிருக்கும். அப்புறம் Vadivelu வந்து என்ன பழக்கம்னா இது, உன் மேலே எவ்வளோ மரியாதை வச்சிருந்தேன், இப்படி வாட போடான்னு சொல்லிட்ட, இப்போ உட்கார வர செஞ்சுட்ட, என்ன பழக்கம் அதுன்னு சொல்லிட்டு போட்டு அடி அடின்னு அடிப்பார் பாருங்க, அந்த சீன் நல்லா இருக்கும். உதயநிதி தான் அங்கே இரிட்டேட்டிங்காக இருக்கு, ஹேய் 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 அப்படின்னு பண்ணுவார். அது பார்த்தீங்கன்னா எரிச்சலாக இருக்கும் நமக்கு பார்க்கும்போது. இங்கே வந்து நம்ம ஃபாஃபா கரெக்டாக சொல்லுவார், ஆனா கத்துற பெருசாக கத்துற, இது மாதிரி உன்னை உட்கார வச்சது என் அரசியல், இது உங்கள் அப்பாவை நிற்க வைக்கிறது என்னோட செல்வாக்கு, என்னோட கௌரவன்ற மாதிரி சொல்லுவார். அதெல்லாம் நல்லா நடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் இவர்கிட்ட போயிட்டு பேசுவார், லால் கிட்ட, அந்த சீன் நல்லா இருக்கும். இந்த மாதிரி அவர் அப்படி பண்ணுறது தப்பு தானப்பா அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஃபாஃபா சொல்லுவார், இந்த மாதிரி நான் எங்கள் அப்பாவுக்கு முதல்ல பையன், அதுக்கப்புறம் தான் உங்கள் கட்சியில் அடிப்படை மெம்பர் உறுப்பினர் எல்லாம், நீங்கள் இல்லைனா கூட வேறு கட்சியில் எனக்கு இது மாதிரி ஒரு நல்ல ஒரு போஸ்டிங் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாஃபா சொல்ல இருப்பாருங்க, அந்த சீன் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் என்னென்னா காரில் இந்த மாதிரி உட்காந்து பேசும்போது ஃபாஃபா பேசுவார், இந்த மாதிரி எங்கள் சமூக நீதினால தான் இப்படி பண்ணுறீங்க, அதை மொத்தமாக நான் அழிச்சிட்டு வேரோட பிடுங்குறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபாஃபா பேசிட்டு இருக்கும்போது Vadivelu ம் உதயநிதியும் கண்ணை காட்டுவாங்க. அந்த ஒரு சீன் தான் ஓரளவுக்கு ஸ்கோர் பண்ணுற அளவுக்கு இருக்கும். அந்த ஃப்ளாஷ்பேக் சீன் பார்க்கும்போது இப்போ சுத்தமாக ஒர்க் ஆகலை. அந்த பிளாக் அண்ட் ஒயிட் ஃப்ளாஷ்பேக் இருக்கும் பாருங்க, அது இப்போ ரீவாட்ச் அடிக்கும்போது சுத்தமாக எனக்கு செட் ஆகலை. அது வாயில சொல்லிட்டு போயிருக்கலாம், அது எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு எனக்கு புரியல. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு சீன் பிடிச்ச சீன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது மாதிரி ஓட்டுக்காக போயிட்டு காலில் உள்ளவர் பாருங்க ஃபாஃபா வந்து, அந்த சீன் வந்து நல்லா நடிச்சிருப்பார் நம்ம Fahadh Faasil வந்து. அதுக்கப்புறம் இவங்க என்னதான் பண்ணி அது வேலைக்காகன்னு சொல்லிட்டு அந்த ஆளே போட்டு தள்ளுவார் பார்த்தீங்களா அந்த ஜாதி தலைவர் வந்து, அந்த சீனும் நல்லா நடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் ஃபாஃபா பேசுவார் தெரியுமா, அது மாதிரி நான் அந்த ஜாதி மயிரெல்லாம் காப்பாற்ற வரல, எனக்கு வந்து எங்கள் அப்பா ஒன்று கொடுத்துட்டு போனாரு, அதே விஷயத்தை என் பிள்ளைக்கும் கொடுக்கணும், அதனால தான் உங்கள் அப்பா நான் நிற்க வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாஃபா வந்து உதவிக்கிட்ட சொல்லுவார். அந்த சீன் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கடைசியாக கன் எடுத்து நீட்டும் போது நாய் ஒன்று ஒன்று சுடுவார், நாய் பயப்படாமல் அப்படியே ஒரு பார்த்து ஓடும் பார்த்தீங்களா, அந்த எல்லா சீனுமே சூப்பராக பண்ணியிருப்பார். இதான் ஹைலைட்டடாக சொல்லணும்னா ஃபாஃபாவோட சீன்ஸ் தான் முக்கால்வாசி நம்ம ப்ரிடாமினண்ட்டாக இருக்கும் இந்த படத்தை டாமினேட் பண்ணது. மீதி எல்லாமே வீக்கு தான். வடிவேல்லாம் ஓரளவுக்கு நீட்டாக பண்ணியிருப்பார், அவர் கேரக்டர் நல்லாயிருக்கும், படத்தில் பேசின ஐடியாலஜிலாம் ஓகே தான். ஆனால் அதில் கொஞ்சம் கான்ட்ராடிக்ஷனான ஒரு சில விஷயம்லாம் இருக்குது, அதை பற்றி பேசுவோம். ஓப்பனிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம உதயநிதி பார்த்தீங்கன்னா அவர் அடிமுறை கிளாஸ் எடுத்துகிட்டு இருப்பார். அங்கே வந்து ஒரு பையன் இருப்பான். அந்த மாதிரி இங்கே இருக்கிற பையனை அடிச்சிட்டானா, அடிச்சதுக்கு மன்னிப்பு கேட்டேன், அதுக்கும் பதிலுக்கு அடிக்கிறானா, என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு கேட்கும்போது இப்போ அந்த பையனை கூப்பிட்டு பேசணும், என்னப்பா பிரச்சனை, எதுக்கு அவனை அடிக்கிற சும்மா சும்மான்னு கேட்கணும்னு சொல்லிட்டு கேட்கணும். அவன் அதையும் மீறி ஒரு மாதிரி ஜாதி ரீதியாக இது பண்ணானா அதுக்கு மேலே இது மாதிரி பண்ணானா அடின்னு சொல்லணும். இவர் என்ன பண்ணுவார்னா, யார் அடிச்சாலும் திருப்பி அடி, யாரையும் பார்க்காத, நான் சொல்றது கூட கேட்காத, நீ திருப்பி அடின்ற மாதிரி ஒரு தப்பான ஒரு அட்வைஸை கொடுப்பாரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாரி படத்தில் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நான் ஏற்றுக்கவே முடியலனால. பரியேறும் பெருமாள், வாழை, பைசன் கூட எடுத்துக்கோங்க, எல்லாமே கரெக்டான ஒரு ஐடியாலஜிக்கலாக ட்ராவலாக இருக்குது. இதில் வந்து ஒரு தப்பான விஷயத்த வந்து இங்கே சரின்ற மாதிரி எம்ஃபசைஸ் பண்ணியிருப்பார். இதை நான் ஏற்றுக்க முடியாது. இந்த படத்தில் சொன்னது சரியில்லை, அதான் நான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கீர்த்தி அக்காவோட இன்ஸ்டிடியூஷன் இருக்கும்ல, அதை வந்து உடச்சி போட்டுருவாங்க அவங்க வந்து ஃபாஃபா ஆளுங்க வந்து உடச்சி போட்டது தப்பு, ஓகே அக்செப்ட் பண்ணிக்கலாம். வில்லனுங்க ஆளுங்க அந்த மாதிரி உடச்சி போட்டாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணோன்னா, நான் எப்படி போலீஸ் கம்ப்ளைண்ட் தானே கொடுக்கணும். போலீஸ் கம்ப்ளைண்ட் போலீஸே இங்கே இருக்க மாட்டாங்க. ஸ்ட்ரெயிட்டாக என்ன பண்ணுவாருன்னா, அவங்க உடைக்கிறாங்களா நானும் போய் உடைக்கிறேன்டா, இதை காட்டுறேன்டான்னு சொல்லிட்டு நம்ம உதய நான் போயிட்டு உடச்சிக்கிட்டு இருப்பார் ஒரு ஒரு இதுவும். இது தப்பு தானேங்கய்யா. ஒரு வன்முறைக்கு வன்முறை எப்படி சரியா இருக்கும்? அது தப்பான விஷயம். இவங்க வந்து கரெக்டான கன்விக்ஷன் கொடுக்கல, கரெக்டான ஒரு சொல்யூஷன் கொடுக்கல. ஒருத்தர் அடித்தா திருப்பி அடி, என்ன பண்ணாலும் திருப்பி அடி, அடித்தா பிரச்சனை வளர்ந்துட்டு தானே போவோம். இது எப்படியா சரி பண்ணுறதுக்கு தானே அடுத்த வழியை பார்க்கணும். நீங்கள் அடி அடின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தூண்டி விட்டுட்டு ரெண்டு பேரும் கடைசி வரையும் அடிச்சுட்டு தான் இருப்பாங்கன்ற மாதிரி ஒரு தப்பான மெசேஜில் போய் சேர்ந்துருதுல. இது பார்த்தீங்கன்னா என்னால் ஏற்றுக்க முடியல. இது ஒரு மாதிரி ரொம்ப கான்ட்ரடிக்டாக பட்டுச்சு. அது மாதிரி கிளைமேக்ஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டு எண்ணி என்ற சீனப்ப இந்த மாதிரி வடிவேல் வீட்டு வாசல்ல செக்யூரிட்டியே இருக்காது. ஒரு எம்எல்ஏ வடிவேல் கேரக்டரு, நம்ம Maamannan கேரக்டரு, ஒரு வீட்டு வாசலில் ஒரு செக்யூரிட்டி கூட இருக்காது. எப்படிங்க அது நினச்சி பாருங்களேன். நீங்கள் ஒரு சாதாரண ஒரு கவுன்சிலருக்கே செக்யூரிட்டி இவங்கெல்லாம் வச்சுருக்காங்க, வாட்ச்மேன்லாம் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வந்து எம்எல்ஏவோட பொண்டாட்டி வந்து அடிச்சுட்டு போவாங்க ஃபாஃபாவோட ஆளுங்க வந்து. இந்த அளவுக்கு வீக்கான ஒரு எம்எல்ஏ இருப்பாரா நினச்சி பாருங்க. இது மாதிரிலாம் நிறைய முரண்கள் இருக்குது. திரும்பி பார்க்கும்போது ஒர்க் ஆனது ஃபாஃபாவோட சீன்ஸு. அதை தவிர்த்து நமக்கு நம்ம ஏஆர் ரஹ்மானோட சாங் ஒன்று ரெண்டு பிடிச்சது, ஜிகு ஜிகு ரயில் பிடிச்சது. அப்புறம் நம்ம Keerthi Suresh அக்கா ஒரு பாட்டு ஆடுவாங்களே, அந்த பாட்டு வந்து எனக்கு கொஞ்சம் கேட்குற மாதிரி இருந்தது. மிச்சப்படி எல்லாமே ஓகே தான். அப்புறம் இந்த Vadivelu பாட்டு கூட ஓகே தான். இந்த ராசான ஒரு பாட்டு போடுவார், அதுவும் ஓகேவாக தான் இருந்தது. மிச்சப்படி இந்த படத்தில் சொல்ல ஒன்றும் இல்லை, நான் தெரியாமல் சொல்லிட்டேன். Maamannan வந்து பெட்டரான படம் பைசன் சொல்லிட்டேன். ஆனால் பைசன் ஓரளவுக்கு உட்காந்து பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனால் அங்கேயும் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சு. ஆனால் இந்த அளவுக்கு பிரச்சனை இல்லை, எல்லாமே ஓரளவுக்கு ப்ராப்பரான ஒரு சொல்யூஷன் இருந்துச்சு பைசன் படத்தில். இதில் வந்து ஒரு சொல்யூஷனும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு மயிரும் இல்லை. அதான் Mari Selvaraj வந்து ஓரளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்காரு வாழை பைசன் கொடுத்துட்டு. அதான் நான் சொல்ல முடியும். இதை மாதிரி இன்னொரு படம் பண்ணாதீங்க மாரி. உங்களுக்கு 200 ரூபா கொடுத்தாலும் இந்த மாதிரி படம் பண்ணாதீங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.